நீங்கள் சாங்ஸ் டவுன்லோட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டப்படுறீங்களா? அதை வெப்சைட்குள்ளே போயிட்டு அவன் ஒரு லிங்க் தருவான், அதுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம பாட்டு கேட்காம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும்ல. ஸோ அதை ஈஸியாகிறதுக்கு ஒரு telegram bot.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இந்த telegram பாட்டோட நேம் ஃபாக்ஸ் டியூன். எப்பவும் போல் உங்கள் telegram ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பாட் நேமை சர்ச் பண்ணுங்கள், Fox Tune. Fox Tune beta அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். இது வந்து பீட்டா வெர்ஷனில் தான் இருக்குது, பட் இருந்தாலும் இது வேறு லெவலில் ஒர்க் ஆகும். டபுள் டாப் பண்ணி உள்ளே போய்க்கோங்க இந்த பாட்டுக்குள்ளே. நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு ரிப்ளை வரும். ஸோ இந்த மாதிரி அப்படி வந்தோடனே நீங்கள் மெசேஜில் உங்களுக்கு தேவையான பாட்டு டைப் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இங்கே எதிர்நீச்சல் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு சென்ட் கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு ஆடியோ ஃபார்மேட்டில் அந்த சாங்கை சென்ட் பண்ணிடுச்சு. இதே போல் இந்த பாட்டில் நீங்கள் எந்த லாங்குவேஜோட சாங் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அதுக்கு கரெக்டான இன்புட்டை கொடுக்கணும்.